வணக்கம் நேயர்களே. அதிரடியான திடீர் தாக்குதல், இரண்டு பெண்கள் உட்பட ஆறு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் சபையின் ஊழியர்கள் ஐந்து பேர் இறந்திருக்கின்றார்கள். ஒரு வீடு தரை மட்டமாக இருக்கிறது. தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய ஆயிரம் பீப்பாய்கள் அடங்கிய நூறு ராக்கெட் லான்ச்சர்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் பல அழிவுகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இஸ்ரேலின் திடீர் தாக்குதல், இதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள்? ஆனால் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? பார்ப்போம் விரிவாக இந்த செய்தியை. தெற்கு லெபனானை நோக்கி இஸ்ரேலின் தாக்குதல் தீவிரமடைந்திருக்கிறது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தாக்குதலில் கிட்டத்தட்ட தெற்கு லெபனானில் நிலை கொண்டிருக்கும் ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய பல நிலைகள் குறி வைத்து தாக்கி அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் ஆயிரம் பீப்பாய்கள் கொண்ட நூறு ராக்கெட் லான்ச்சர்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் தெற்கு லெபனானில் பாலஸ்தீனிய மக்களும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு வீடு தராஜ் சுற்றுவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீடு முற்றாக அழிந்திருக்கிறது. அல் ஷேக் என்பவருடைய வீடு தான் அழிந்திருக்கிறது. அந்த வீட்டில் தங்கியிருந்த இரண்டு பெண்கள் உட்பட ஐந்து பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். தரை மட்டமான வீடு. அது மட்டுமில்லாமல் அங்கு இருக்கக்கூடிய பல கட்டிடங்கள் சேதங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றன. ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய வாக்கி டாக்கிகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இராணுவ தளபாடங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் நிலை தடுமாறி இருக்கிறது லெபனான். இது ஒரு புறம் இருக்க, இதனுடைய பின்னணியில் இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல் பின்னணியில் அமெரிக்கா இருக்கிறதா என்ற ஒரு சந்தேகம் எழுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கு அமெரிக்கா என்ன சொல்லியிருக்கிறது என்ற பதிவை இன்னும் ஒரு சில தகவல்களை நாங்கள் பெற வேண்டியிருக்கிறது. அந்த தகவல்களை பெற்றுவிட்டு அடுத்த செய்தியோடு நாங்கள் அதை சந்திக்கிறோம். எப்பொழுது ஏற்படுத்தப்பட்ட தாக்குதல்கள் எதற்கானது என்பதை விட இந்த தாக்குதலுக்கு பதிலடி தாக்குதலை ஹிஸ்புல்லா அமைப்பு வழங்குமா? எதிர்பாராத விதமாக இடம்பெற்றிருக்கிறது இந்த தாக்குதல். கிட்டத்தட்ட பலஸ்தீனம் காசா நிலப்பரப்பு என்பது இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து இஸ்ரேலிய கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. ஆனால் கடந்த வருடம் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி அந்த கட்டுப்பாடுகளை மீறி காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் விடுதலை இயக்கம் இஸ்ரேலுக்குள் புகுந்து பணைய கைதிகளாக பல பேரை பிடித்து வந்தது. வீடுகளுக்குள் சென்று பலரை கொன்று குவித்தது. இவ்வாறு தன்னுடைய வேட்டையை நிகழ்த்திவிட்டு காசாவுக்கு திரும்பியது. இதனுடைய அடுத்த கட்டமாகத்தான் இஸ்ரேல் இன்று வரை அதற்கான பழிவாங்கலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. அந்த பழி தீர்ப்புகளின் காரணமாக இதுவரையில் காசா நிலப்பரப்பில் நாற்பத்து நான்காயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொன்று குவிக்கப்பட்ட ஒரு கொடூரம் நிகழ்ந்தேறிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக காணப்படுகின்ற காசாவினுடைய தெற்கு ரஃபா எல்லை, அந்த ரஃபா எல்லையில் கூட உயிரை கையில் பிடித்து வைத்திருக்கக்கூடிய பல உயிர்கள் மீது விமான குண்டுவீச்சு தாக்குதல்கள், தரை வழியான தாக்குதல்கள், ஏவுகணை தாக்குதல்களை இஸ்ரேல் தீவிரப்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேலினுடைய விமான குண்டுவீச்சுகள் பாரபட்சம் இல்லாமல் அங்கிருக்கக்கூடிய பள்ளி வாசல்கள், பாடசாலைகள், வைத்தியசாலைகள் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபை அமைத்து வைத்திருந்த அகதிகளுக்கான புகலிடங்கள், தற்காலிக கொட்டகைகள் என்று எல்லாமும் அவர்களுடைய விமான குண்டுவீச்சுக்குள் இலக்கானதை நாங்கள் செய்திகளூடாக தந்திருக்கின்றோம். இப்பொழுது நடைபெற்ற தெற்கு லெபனான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலிலும் கிட்டத்தட்ட ஐந்து ஐக்கிய நாடுகள் சபை ஊழியர்கள் இறந்திருக்கிறார்கள் என்கின்ற சம்பவம் செய்தி வெளிவந்திருக்கிறது. இதன் பின்னணியில் ஈவிரக்கமின்றி எல்லோரையும் கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது இஸ்ரேல். அதற்குரிய காரணம் பெஞ்சமின் நெதன்யாகு சொல்லுகின்ற ஒரே ஒரு விடயம்தான், ஹமாஸ் விடுதலை இயக்கத்தை நாங்கள் முற்றாக ஒழிக்க வேண்டும், மற்றபடி காசாவை கைப்பற்ற வேண்டும் என்ற எண்ணமோ அந்த மக்களை துன்புறுத்த வேண்டும் என்ற எண்ணமோ இல்லை என்று பெஞ்சமின் நெதன்யாகு சொல்லிக் கொண்டிருந்தாலும் இங்கே நடப்பது மறுதலையாக இருக்கிறது. அதற்கிடையில் இஸ்ரேலின் நிலை என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், இஸ்ரேல் மக்கள் போர்க்கொடி தூக்கி கோஷங்கள் எழுப்பி பதாகைகளை தாங்கியவாறு இஸ்ரேல் அரசாங்கத்திற்கு எதிரான போர்க்கொடிகளை தூக்கி இருக்கிறார்கள். ஏன் காசாவில் இடம்பெறுகின்ற இந்த மனித கொலைகளை நிறுத்து, ஒரு இன படுகொலையை நிறுத்து, ஏன் இவ்வாறு போரை நடாத்துகின்றாய்? இவ்வளவு காலம் நீ போர் நடத்தி ஒரு வருடத்திற்கு மேலான இந்த போர், அக்டோபர் வருகின்ற அக்டோபர் மாதம் சரியாக ஒரு வருடம், இந்த ஒரு வருடத்தில் எங்களுடைய நாட்டிலிருந்து ஹமாஸால் பிடித்து செல்லப்பட்ட பணைய கைதிகளை உன்னுடைய போரினால் மீட்க முடிந்ததா? யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தில் அவர்களாக விட்டதை தவிர நீ யாரை பிடித்திருக்கிறாய், யாரை மீட்டிருக்கிறாய் என்ற கேள்வி இஸ்ரேல் அரசாங்கத்தை மக்கள் கேட்டிருக்கின்றார்கள், இஸ்ரேல் மக்களை கேட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஜெருசலேம் நகர், டெல் அவிவ் நகரங்கள் தாக்குதல்களுக்கு உள்ளாகி இருக்கின்றன. யாரினால்? ஹிஸ்புல்லா அமைப்பினால் மற்றும் வேறு வேறு இஸ்லாமிய குழுக்களால் தாக்குதல்களுக்கு உட்படுத்தப்பட்ட போதும் ஓரிரு உயிர் சம்பவங்கள், உயிர் போன சம்பவங்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதற்கு பதிலடியாக பதிலடியாக தொடர்ந்தும் நூற்றுக்கணக்கான மக்கள் விமான குண்டுவீச்சு தாக்குதல்களால் இறந்து கொண்டிருப்பதுதான் தற்போதைய நிலைமை. இப்பொழுது கிடைத்த இந்த செய்தி, தெற்கு லெபனானில் இஸ்ரேலினுடைய வெறியாட்டம் நடுங்கி இருக்கிறது. லெபனான் ஹிஸ்புல்லா அமைப்பு எதிர்பார்க்காத ஒரு தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது. பல அழிவுகள் ஏற்பட்டிருக்கின்றன இராணுவ ரீதியிலாக ஹிஸ்புல்லா அமைப்புக்கு. இதற்கு என்ன நடக்கப் போகிறது என்பதுதான் இப்பொழுது நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய மற்ற செய்திகள். அந்த தொகுப்போடு மீண்டும் சந்திக்கிறோம். இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன். வணக்கம் உறவுகளே.